கோவையில் இராமநாதபுரம் சுப்பையா லே அவுட் வீட்டுமனை உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் திருமதி சாந்தி முருகன் எம்சி அவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் திரு நாவு கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு வீர்நரு உதயகுமார், திரு முருகன், வட்டக்கழக செயலாளர் திரு ந. சண்முகசுந்தரம், திரு திராவிடமணி, திரு இராமகிருஷ்ணன், திரு பிரபு, அருள்மிகு கோனியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு we. Lakshmanan, Subbaiah lay out வீட்டுமனை உரிமையாளர்கள் நலச்சங்க நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.